ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாங்க. வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அதுக்காக போன வருஷம் எடுத்து வச்சுருந்தேன் அகல் வந்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி வச்சு ஒரு 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சு நம்ம வந்து தீபத்துக்கு ரெடி பண்ணிடலாம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பாத்திரத்தில் டேப் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சு கொஞ்சமாக வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற விம் லிக்விடை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், ஒவ்வொரு அகலுமே வந்து சுத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அதை எடுக்கிறோன்னும் போது நம்ம கொஞ்சம் அதை க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து விளக்கேற்றினா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போது க்ளீன் பண்ணுறோம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி மொத்தமாக அகலை வந்து நம்ம அப்படியே தண்ணியில் கொட்டினோம்னாக்கா சில அகல் வந்து உடஞ்சிடும். அதனால் ஒரு 2-3 எடுத்து எடுத்து நம்ம கையிலே எடுத்து எடுத்து வச்சிடலாம். வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். கொஞ்சம் அதை விம் லிக்விட் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் ஊறுச்சுன்னா அந்த ஏற்கனவே நம்ம அன்றைக்கே வந்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து பைக்குள்ளே வச்சு மேலே வச்சுருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த பிசு பிசுன்னெலாம் இந்த விம் லிக்விட் பட்டவொடனே கொஞ்சம் நேரம் ஊறுச்சுன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பரோ இல்லாட்டி நான் வந்து எதை எடுத்திருக்கேன்னா, இப்போது பல்லு தேய்க்கிற ப்ரஷ் இருக்கும் இல்லையா, அந்த ப்ரஷ்ஷு வந்து நான் நம்ம காதில் போடுற கம்பல் கொலுசு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வச்சுருப்பேன். அந்த ப்ரஷ்ஷை எடுத்து தான் நான் இப்போ வந்து இந்த அகலை வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் நம்ம ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா புது அகல் மாதிரியே ஆகிடும். இப்போது முன்னாடி பழைய அகல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் பிசுக்கு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஆனால் இப்போ இருக்கிற அகல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. அது ஏன்னு எனக்கே தெரியல. இப்போ வர அகல்லாம் வந்து எண்ணெய் வந்து அவ்வளோவா பிடிக்கிறது கிடையாது, கலரும் மாறுறதில்லை, அப்படியே இருக்குது. ஆனால் அப்பத்தி அகல்லாம் வந்து நம்ம நின்றுக்கிட்டே கீழே போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் உடையாது. நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அகல்லாம் வந்து நம்ம நின்றுக்கிட்டு இருந்தே கீழே போட்டோம்னா கூட உடையாது அவ்வளோ சீக்கிரம். அந்த 2 அகல் இதில் இருக்குது பாருங்கள். அந்த அகல் வந்து பழைய அகல், எங்கள் மாமியார் வச்சுருந்த அகல். அதெல்லாம் கொஞ்சம் உடஞ்ச பிறகு தூக்கி போட்டுட்டு நான் வந்து புதுசாக வாங்கியிருக்கேன். போன வருஷம்தான் வாங்கினேன் நிறைய அகல். இப்போது அதை என்ன சொல்ல வரேன்னா, முன்னாடி இருந்த அகல் வந்து நல்லா கெட்டியாக இருந்தது, அதோட ஷேப்பே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து இது டையில் தான் ஊற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மண்ணை வந்து அப்படியே அந்த டையில் போட்டு எடுத்து விற்கிறாங்க போல இருக்குது. ஆனால் இந்த அகல்லாம் வந்து சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்லேருந்து போட்டாவே டக்குன்னு உடஞ்சிரும். இப்போ வர அகல்லாம் வந்து சீக்கிரம் உடஞ்சிடுது. அதை தான் சொல்ல வரேன். இப்போ இதே மாதிரி இந்த அகல் தான் நான் சொன்னது, பழைய அகல். அதெல்லாம் இன்னொன்று கூட இருக்குது. இப்போ மொத்தம் ஒரு 2 அகல் வச்சுருக்கேன் அந்த மாதிரி. மற்றதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன், ரொம்ப பழசாயிடுச்சு, தேய்க்க முடியல, ரொம்ப எண்ணெய் பிசுக்காகவே இருக்கும் அது. அதை தேய்க்க முடியலன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டேன். அப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு கண்டிப்பாக ஒரு 5 அகலாவது வாங்கணும். அப்போ தான் வந்து அந்த தொழிலை நம்பி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப் மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு 5 அகலாவது வாங்கணும். நானுமே புது அகல் வந்து ஒரு 7 அகல் 10 ரூபான்னு சொல்லி 20 ரூபாய்க்கு 14 அகல் வாங்கி வச்சுருக்கேன். புதுசாக அப்படியே வச்சுருக்கேன். அது வந்து தனியாக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி இப்போ நான் இந்த ப்ரெஷ்ஷு போட்டு தேய்ச்சிட்டு இது நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி அப்படி வச்சிட்றேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சு திருப்பி ஒரு வாட்டி டேப் தண்ணியில் அகலெல்லாம் அலசி கொண்டு போய் வெளியில் ஒரு துணியை விரித்து வராண்டாவில் காய வச்சிட்டோம்னாக்கா நான் சொன்ன அகல் அதுதான். அதுதான் வந்து பழைய அகல், இந்த பிளாக் கலரில் இருந்தது இல்லையா, அதுதான். இப்போ எல்லோரும் தீபத்துக்கு ரெடி ஆகிட்டிங்களா? நான் வந்து என்ன செய்யணும்னா, இப்போ எங்கள் வழக்கப்படி என்ன செய்வேன்னா, சாதம், சாம்பார், பொரியல், கூட்டு, அப்பளம், வடை, பாயசம் இதெல்லாம் செஞ்சு தான் நாங்கள் படைப்போம். அதுதான் எங்களோட கார்த்திகை தீப சமையல். அதாவது இந்த 3 கிருத்திகை கும்பிடுவாங்க இல்லையா, ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை. 3 கிருத்திகைக்கு வந்து 3 இலை போட்டு படைப்பாங்க. அதுதான் எங்கள் வீட்டு வழக்கம். 3 இலை தான் போடணும் முருகருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாவிளக்கு போட்டுருவோம். முருகர்னாவே மாவிளக்கு ஏற்றுனா ரொம்ப விசேஷம். அதனால் ஒரு மாவிளக்கும் போட்டுருவேன். அது மாதிரி தான் நாங்கள் கும்பிடுவோம். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தீபத்தன்னைக்கு நம்ம டிவியில் வந்து திருவண்ணாமலை தீபத்தை பற்றி போடுவாங்க. அது கரெக்டாக அங்கே ஏற்றினோடனே அதுக்கப்புறம் நான் வாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றிட்டு வீடு ஃபுல்லாக கொஞ்சம் எங்கெங்கே அகல் வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். அதனால் எல்லா படிக்கட்டுக்கும் திரும்புகிற இடத்துல 2 2 அகல் வச்சுருவேன் படிக்கட்டில். 2 ஃப்ளோர் இல்லையா, அதனால் திருப்புற இந்த திரும்பி வருவோம் இல்லையா ஸ்டெப்ஸில், அந்த இடங்களில் வந்து 2 2 அகல் வச்சுருவேன். இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆகிடுச்சுங்க. அப்படியே நம்ம ஊற வச்சுட்டு அப்படியே அலசி காய வச்சு எடுத்துடலாம். இருந்தாலும் நமக்கு நம்ம எப்படி நம்மளை சுத்தமாக வச்சுருக்கோமோ அது மாதிரி தான் பூஜைக்குமே வந்து எந்த பொருளை பயன்படுத்தினாலும் நம்ம பூஜைக்கு வந்து சுத்தம் பண்ணி செஞ்சோம்னாக்கா நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இது வரைக்கும் எங்கள் பொண்ணு செஞ்சுட்டு இருந்தால் இப்போ தான் நான் வந்து கையில் எடுத்திருக்கேன். இவ்வளோ நாளாக எங்கள் சின்ன பொண்ணு தான் செஞ்சால். அதே மாதிரி என்ன சொல்லேன்னா, பசங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில், அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் விடலாம். இதை க்ளீன் பண்ணி கொடுக்கறது, அதுக்கப்புறம் தொடச்சி வைக்க. இப்போ விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு மறுநாளும் நான் 2 நாள் விளக்கு ஏற்றுவேன் எங்கள் வீட்டில். அப்போ வந்து அதை தொடச்சி வைக்கிறதுக்கு பசங்கிட்ட ஒரு சின்ன துணி கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க விளையாடுற மாதிரியே அதையும் செஞ்சுருவாங்க. தொடச்சி கொடுத்துட்டாங்கன்னா. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பசங்களை வந்து இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் பயன்படுத்தினாக்கா, அதுவும் முக்கியமாக பொம்பளை பசங்களுக்கு சொல்கிறேன், அவங்களோட எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் செய்யணும். அப்போ செய்யும் போது இப்போவே நம்ம சொல்லி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி வந்து அவங்களுக்கு அந்த யோசனை வரும். இந்த மாதிரி தீபம்லாம் வந்தால் எங்கள் அம்மா அகல்லாம் எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ண எங்கள்கிட்ட கொடுப்பாங்க, நாங்கள் தான் செஞ்சு வைப்போம் அப்படின்னு ஒரு நம்ம இல்லைன்னா கூட நம்ம சொல்லி கொடுக்குற அந்த நல்ல விஷயங்கள்லாம் அவங்களோட நினைவலைகளில் வந்து வந்து போகும். அதனால தான் சொல்கிறது, பொம்பளை பசங்களை வச்சுக்கிறவங்க கண்டிப்பாக எல்லா நாள் கிழமையிலும் ஏதாவது ஒரு வேலை விடணும். இப்போது பாயசம் பண்ணுறோம்பா, சரி கொஞ்சம் ஏலக்காய் நசுக்கி கொடு அப்படின்னு கேட்கலாம். சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் வந்து நறுக்கி கொடுன்னு கேட்கலாம். சின்ன சின்ன வேலைகள் ஒரு 10 வயசுக்கு மேலே எல்லா பசங்களையுமே ஒவ்வொரு வேலை விடணும். நாள் கிழமை வர்றது எதுக்கு? எல்லா விசேஷங்கள்லேயும் பசங்களும் சேர்ந்து அதை செஞ்சாங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. என்ன தான் எதிர்காலத்தில் யூடியூப் வந்து சொல்லி கொடுத்தாலும் நம்ம பக்கத்தில் இருந்து சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்காது நல்ல விஷயங்கள்லாம். அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, எப்போவுமே நம்ம பசங்களுக்கு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாம் வீட்டில் ஒரு மாமியார் இருப்பாங்க, அவங்க சொல்லி தருவாங்க பசங்களை கூப்பிட்டு வச்சு. இல்லாட்டி ஒரு அத்தை இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சொல்லி சொல்லி தருவாங்க. ஆனால் இப்போல்லாம் எப்படின்னா பசங்களை வெளியிலவே அனுப்ப முடியல. வெளியில் அனுப்பிட்டு பயந்துட்டு இருக்கிறத நம்ம வீட்டில் வச்சு நமக்கு தெரிஞ்சதை சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி கொடுத்தோம்னாக்கா அவங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்துன்னு போய் மறுபடியும் டேப் தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி வராண்டாவில் துணியை விரிச்சிட்டு நம்ம காஞ்ச துணியை விரித்தோம்னாக்கா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கமுத்தி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி வச்சு காற்றாடிடும். காற்றாடிச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கவுத்தி வச்சிட்டோம்னாக்கா அந்த ஈரம் வந்து கொஞ்சம் தண்ணிலாம் இருந்தால் அப்படியே கீழே இறங்கிடும். இப்போ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் திருப்பி வச்சிடலாம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர், அது ஒரு ஆஃப் அன் ஹவர். நம்ம செய்கிற வேலையில் இந்த வேலையும் சேர்த்து செஞ்சிடணும். இப்போ நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா கரெக்டாக நம்ம தீபத்தண்ணிக்கு எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கும் திருப்தியாக இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீப வாழ்த்துக்கள்.